கத்திரிக்காயிலே வந்து நிறைய வந்து அதாவது விளைச்சலை கொடுக்கக்கூடிய வீரியொட்டு ரகங்கள் வந்து இருக்கு. எங்களை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ARKA Anand, Arka ஆனந்துங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சைக்காய், சரிங்களா? இப்போ நார்மலாக வந்து ரவுண்டு கத்திரியிலேயே வந்து குண்டுக்காய் இருக்கு. அதே மாதிரி வயலட் கலர், பர்பிள் கலர், வெள்ளை கலர், இந்த மாதிரி வந்து நிறைய கலர்ல இருக்கு. ஸோ எங்கிட்ட வந்து ரொம்ப பாப்புலராக போயிட்டு இருக்கிறது வந்து அந்த பச்சை கத்திரி. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அது நீள நீளமா இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா காய்ப்புழு தாக்குதல் வந்து ரொம்ப குறைவா இருக்கு. அதே மாதிரி விளைச்சல் வந்து உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒரு ஏக்கர்ல பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து உங்களுக்கு 25ல இருந்து 30 டன் விளைச்சலை கொடுக்கக்கூடியது. நாட்டு ரகம்லாம் பார்த்தீங்கன்னா 8ல இருந்து 10 டன்னுக்கு மேல கொடுக்காது. பட் இந்த ARKA Anand ரகம் பார்த்தீங்கன்னா 30ல இருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 35 டன் வரையில ஒரு ஏக்கரை கிடைக்கும். அதே மாதிரி ஹெக்டருக்கு பார்க்கும்போது 70 டன் வந்து விளைச்சலை கொடுக்கக்கூடியது. அது வந்து நல்ல குவாலிட்டி இருக்கு. நல்லா வந்து இப்போ வந்து பொரியல் பண்றதுக்கு. அதே மாதிரி இப்போ கர்நாடகாலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி பாத்து, அதாவது வந்து கத்திரிக்காய் சாதம் எல்லா ஹோட்டல்லையும் வந்து காலையில போகும்போது கிடைக்கும். ஸோ அந்த கத்திரிக்காய் சாதம் பண்றதுக்கு ஏற்ற ரகம் பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காய் தான். ஸோ இந்த கத்திரிக்காய் இந்த மாதிரி புதிய ரகங்கள்லாம் நம்ம போட்டு பார்க்கலாம். இப்போ சேலம் மாவட்டத்துக்கு வந்து இந்த மாதிரி புதிய கத்திரிக்காய் வந்து நீங்க போட்டு பார்க்கலாம். அதே மாதிரி லோக்கல் மார்க்கெட் இல்லாத போது மெயின் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒசூர், சரிங்களா? பெங்களூர் மார்க்கெட் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒசூர் அனுப்பிச்சா கிடைக்கும். அதர்வைஸ் வந்து கேரளாவில் வந்து நல்ல மார்க்கெட். கேரளாவில் வந்து பாலக்காடு, கோயம்புத்தூர் ஏரியாவில் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா இந்த வகையான கத்திரிக்காய்க்கு வந்து நல்ல ரேட்டு கிடைக்கும், சரிங்களா? இந்த விதைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெங்களூர்ல டைரக்டா வந்து வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து நீங்க பெங்களூர் வர முடியாத பட்சத்தில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ எங்களுடைய ஆன்லைன் வெப்சைட் இருக்கு. அதுலேயே போய் நீங்க வந்து ஒரு கிராம்ல இருந்து 1 கிலோ வரையில ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஆன்லைன்ல வாங்க முடியலன்னா என்னோட நம்பரை ஷேர் பண்றேன். யாருக்காவது வேணும்னா, விதைகள் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப் கொடுத்தீங்கன்னா போதும். வாட்ஸ்அப் மூலியமா உங்களுக்கு வந்து அந்த விதை வந்து உங்க ஏரியாவுக்கு வந்து சூட்டபிளா ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு தேவைப்படும், எவ்வளவு செலவு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வந்து அனுப்பிச்சுட்ருவோம், சரிங்களா?